الحمد لله الحمد لله الذي أرسل إلينا النبي المختار المصطفى ونزل علينا الفرقان لنخشى. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى وأوصله إلى العرش المعلى. نحمده على هذه النعم التي لا تعد ولا تحصى، ونشكره على ما فضل عبده بإسراء ليلة معراج فكان قاب قوسين أو أدنى. ونشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له، له الأسماء الحسنى. ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله الذي تشرف برؤية ربه وقد رأى من آيات ربه الكبرى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: ومن يتوكل على الله فهو حسبه. وقال أيضا: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: تركت فيكم الأمرين كتاب الله وسنتي، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புமிக்கவன் அருள்மிக்கவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபோ தாபியன்கள், நல்லோர்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாமல்ல அல்லாஹுவின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் சலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. ஆரம்பமாக அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாகவும், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா நிலைமைகளிலேயும் அல்லாஹுவாலும் அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் எதையெல்லாம் ஹலால் என்று ஆகுமாக்கி வைத்திருக்கிறார்களோ அவைகளெல்லாம் எடுத்து நடக்கும்படியும், எதையெல்லாம் ஹராம் என்று தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு தவிழ்ந்திருக்கும்படியும் மீண்டும் ஞாபகப்படுத்தியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி எத்தனையோ நபிமார்களை அனுப்பி அவர்களுக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டு இன்ன பிற மோஜிசாக்கள் அற்புதங்கள் கொடுக்கப்பட்டு இவர்கள் என் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான அற்புதங்களை கொடுத்ததாக திருக்குரானிலே பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அதிலே ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கப்பட்ட அற்புதங்களை குறித்து குர்ஆன் வசனங்களிலே சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பிறவி குருடரை பார்வை உள்ளவராக மாற்றக்கூடிய அற்புதத்தை நாம் கொடுத்தோம் என்பதாகவும், அதே நேரத்தில் குஷ்ட நோய் உள்ள அந்த மக்களை குணப்படுத்தக்கூடிய அந்த அற்புதத்தை கொடுத்ததாகவும், வீடுகளிலே மறைத்து வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகள் என்ன, அவர்கள் என்ன சம்பாத்தியம் செய்தார்கள் என்பதை சொல்லக்கூடிய அற்புதத்தையும் ஈசா நபியர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்ததாக குரானிலே பல்வேறு இடங்களிலே சொல்கிறார். அதே போல ஒவ்வொரு நபிமார்கள், மூசா நபியர்களுக்கு அல்லாஹு தாலா கைத்தடியை ஒரு மோஜிசாவாக கொடுத்தார். அந்த கைத்தடி மூலமாக பலவிதமான அற்புதங்களை அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நிகழ்த்தி காட்டினார்கள். அதையெல்லாம் அவர்கள் பார்த்தார்கள் என்பதாக குரான் சொல்கிறது. இப்படி பல நபிமார்களுக்கு பலவிதமான மோஜிசாக்களை அற்புதங்களை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மோஜிசாக்களிலே சிறந்ததாக தலைமையானதாக இருக்கக்கூடியது இந்த குரான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. இப்ப எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய அளவுக்கு இந்த குரான் வசனங்களை அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கிறான் என்பதுதான் மிகப்பெரிய மோஜிசா என்பதாக நாம் பார்க்க முடியும். அதிலே இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களிலே மேராஜுடைய இரவு வர இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்திலே நடந்த மோஜிசாக்களிலே இதுவும் ஒரு மிகப்பெரிய முதன்மையான மோஜிசா அற்புதம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே மக்காவிலிருந்து பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவோடு இரவாக சென்று அதற்கு பின்னால் விண்ணுலகம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வை சந்திப்பதற்காக சென்றார்கள் என்ற செய்தி குரானிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸிலையும் பார்க்க முடிகிறது. இது அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த மக்கள் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. இரவோடு இரவாக எப்படி ஒரு ஒரு மாத காலம் பயணம் செய்யக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் ஜெருசலத்துக்கு, இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜெருசலத்துக்கு எப்படி செல்ல முடியும், இது சாத்தியமே கிடையாது என்று அந்த மக்கள் அதை மறுத்தார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். ஆனால் அது நடந்திருக்கிறது என்பதற்குண்டான சான்றுகள் குரானிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸிலேயும் இடம்பெற்றிருக்கிறது. அது இன்ஷா அல்லாஹ் அன்றைய திரவிலே அன்றைய இரவிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், அந்த மேராஜுடைய இரவின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானுலகத்திலே பலவிதமான நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா காட்டினான். அந்த நிகழ்வுகளிலே ஒன்று புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஐயாயிரத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஐயாயிரத்தி இருநூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய இரவின் போது அந்த வானுலகத்துக்கு சென்றார்கள். அப்போது அந்த வானுலகத்திலே சில நபிமார்களும் அவருடைய கூட்டத்தார்களும் அவர்களுக்கு காட்டப்பட்டது. ஒரு நபி, ஒரு பத்து நபர்கள். அதற்கு பின்னால் ஒரு நபி மட்டும் செல்கிறார்கள், அவர்களோடு யாரும் செல்லவில்லை. இப்படியாக ஒவ்வொரு நிகழ்வுகளை அந்த வான உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. இறுதியாக இன்னொரு ஒரு பெரிய கூட்டம் காட்டப்பட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதுக்குள்ளே நினைத்துக் கொள்கிறார்கள், இந்த சமுதாய மக்கள் தன்னுடைய சமுதாய மக்களாக இருக்கக்கூடாதா, இவர்கள் நம்முடைய சமுதாய மக்களாக இருக்கலாமே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டார்கள். இந்த சமுதாய மக்கள் யார், என்னுடைய சமுதாய மக்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் உங்களுடைய சமுதாய மக்கள் அல்ல, இது மூசா நபியுடைய சமுதாய மக்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கவலைப்படுகிறார்கள். தன்னுடைய சமுதாய மக்களாக இது இருந்திருக்கலாமே என்ற எண்ணத்திலே கேட்டார்கள். அது இல்லை என்பதாக சொல்லப்பட்டதற்கு பின்னால், அந்த கவலையை தெரிந்ததற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அடிவானத்திலே பாருங்கள், அங்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் காட்டப்பட்டது. மூசா நபியுடைய சமுதாய மக்களை விட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சமுதாய மக்களை காட்டப்பட்டது. அந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவர்கள் என்னுடைய சமுதாய மக்களா? இவர்கள் தான் உங்களுடைய சமுதாய மக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். பல சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை குறித்து, இந்த உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்தை குறித்து கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டது. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விஷம் வைத்துக் கொல்லப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சில பிரத்யேகமான துவாவை வைத்திருப்பார். அவர்கள் துவா கேட்டால் உடனே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான்.
உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு துவாவை கொடுத்திருப்பான். எனவே உங்களுடைய பேர குழந்தைகள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விஷம் வைத்துக் கொல்லப்படுவார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார் என்பது உங்களுக்கு அல்லாஹ் தஆலா முன்கூட்டியே முன்னறிவிப்பாக சொல்லிவிட்டான். அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கிய நிலைமை அவர்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி நீங்கள் துவா செய்யலாமே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரத்யேகமான துவாவை நீங்கள் கேட்கலாமே என்று அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அருமை மகளே, ஒவ்வொரு நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா பிரத்யேகமான ஒரு துவாவை கொடுத்திருக்கிறான். அந்த துவாவை கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்து அதை ஏற்றுக்கொள்வான். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த துவாவை என்னுடைய சுயநலத்துக்காக வேண்டி நான் பயன்படுத்த விரும்பவில்லை. என்னுடைய சமுதாய மக்களுக்காக வேண்டி, என்னை கொண்டு ஈமான் கொண்டு வாழ்கிறார்களே அந்த மக்களுக்கு மறுமையிலே பரிந்துரை செய்வதற்காக வேண்டி நான் அதை பிற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்பதாக அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு வரலாற்று குறிப்பும் இருக்கிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெராஜ் இரவிலே பார்க்கிறார்கள். இந்த மக்கள் தன்னுடைய சமுதாய மக்கள் என்ற அந்த நிலைமையை அறிந்ததற்கு பின்னால் சந்தோஷப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் நாம் இப்போது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அல்லாஹ்வின் தூதரே, இந்த மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறதே, இவர்கள் தான் உங்களுடைய சமுதாய மக்கள். இவர்களிலே எழுபதாயிரம் நபர்கள் இருக்கிறார்கள். அதாவது இந்த உம்மத்தே முகமதியாவிலே எழுபதாயிரம் நபர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்துக்கு செல்வார்கள். எந்த விதமான கேள்வி கணக்கு கிடையாது. உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்போது பருவ வயது அடைந்து விட்டார்களோ அப்போதிருந்து உலகத்திலே வாழக்கூடிய காலம் வரைக்கும் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி தன்னுடைய காசு பணத்தை சம்பாத்தியம் செய்தார்கள், எப்படி செலவு செய்தார்கள் என்ற எல்லா விதமான கேள்வி கணக்கும் மறுமையிலே உண்டு. ஆனால் இந்த மிகப்பெரிய கூட்டம் இங்கு இருக்கிறது, இதுல எழுபதாயிரம் நபர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது. எப்படி என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உயர்ப்பிப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உயர்ப்பு உயர்த்துவதற்காக வேண்டி யார் போர் புரிந்து ஷஹீதாக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுபோல இந்த எழுபதாயிரம் நபர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டார்கள்.
இப்ப சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்கிறார்கள், அந்த எழுபதாயிரம் நபர்கள் நாமாகத்தான் இருக்கும், நாம் தான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்கிறோம், எனவே அந்த எழுபதாயிரம் நபர்கள் நாமாகத்தான் இருக்கும் என்று சில சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் எப்படி பேசிக் கொள்கிறார் என்று சொன்னால், நாம் முந்தைய காலகட்டத்திலே அல்லாஹ்வுக்கு இணை வைத்து வாழ்ந்தோம், பெரும் பெரும் பாவங்கள் செய்தோம், எனவே நமக்கு அந்த பாக்கியம் கிடையாது, நம்முடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும், அவர்கள் தான் எந்த விதமான பாவங்கள் குற்றங்கள் செய்யாமல் அல்லாஹ்வையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார்கள், எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த எழுபதாயிரம் நபர்கள் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதாக சில சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வெளியே வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பல சந்தர்ப்பத்திலே சஹாபா பெருமக்கள் தங்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு கொண்டிருந்தால் உடனே அதை நிலைமையை அறிந்து அதை தீர்த்து வைத்து விடுவார்கள். அந்த அடிப்படையிலே வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து சொன்னார்கள், நீங்கள் சொல்வது போல கிடையாது, நாம் தான் ஆரம்பத்தில் அல்லாஹ்வே ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம், எனவே நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்னீர்களே, அது கிடையாது. நம்முடைய பிள்ளைகள் தான் பாவங்கள் குற்றங்கள் குறைகள் செய்யாமல் வளர்ந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள், எனவே அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னீர்கள், அதுவும் கிடையாது. யார் என்று சொன்னால், ஹுமுல்லதீன லா யஸ்தருகூன, அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஓதி பார்க்க மாட்டார்கள். ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஓதி பார்ப்பதற்கு பல சந்தர்ப்பத்திலே ஓதி விட்டிருக்கிறார்கள். சிறு குழந்தைகளுக்கு ஓதி இருப்பதாக ஹதீசுகள் ஏராளமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபதாயிரம் நபர்களிலே அவர்கள் எப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்கள் என்று சொன்னால் ஓதி பார்க்க மாட்டார்கள். வலாயத்த தையரூன, பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள். ஜோசியம் இது போன்ற இந்த சகுனம் பார்க்க மாட்டார்கள். வலா எக்தஊன, அன்றைய காலகட்டத்திலே அரபு மக்களிடத்தில் இருந்த ஒரு பழக்கம் என்ன என்று சொன்னால், தங்களுடைய உடம்பிலே ஏதாவது நோய் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு விஷக்கடி ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த இடத்திலே நெருப்பை மூட்டி சூடு வைப்பார்கள். அந்த நோய் குணமாக்குவதற்காக வேண்டி அன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருந்தது. இப்படிப்பட்ட இந்த செய்கைகளை செய்ய மாட்டார்கள். அலா ரப்பிஹிம் யதவக்கலூன் இறுதியாக சொன்னார்கள். இதுதான் இந்த மூன்று விஷயங்களுடைய சாராம்சம். ஓதி பார்க்க மாட்டார்கள், பறவை ஜோசியம் பார்க்க மாட்டார்கள், அதே போல நோய் ஏற்பட்டால் விஷக்கடி ஏற்பட்டால் சூடு வைக்க மாட்டார்கள். அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா நிலைமைகளிலேயும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இந்த மூன்று விஷயங்களுடைய சாராம்சம் இதுதான்.
இந்த மூன்று மார்க்கத்திலே அன்றைய காலகட்டத்திலே அனுமதிக்கப்பட்டது. நாம் வாழக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே சில அனுமதிகள் இருக்கிறது, சிலது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஓதி பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது, பறவை ஜோசியம் பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது. சூடு வைப்பதற்கு அன்றைய காலகட்டத்தில் அனுமதி இருந்தது, அதற்கு பின்னால் தடை செய்தார்கள். இப்ப எல்லா விஷயங்களை வைத்து பார்த்தால் தங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் நிலை குலைந்து போய்விட மாட்டார்கள், தடுமாற மாட்டார்கள், வாழ்க்கையில விரக்தி அடைய மாட்டார்கள். எல்லாம் அல்லாஹுவால் நடக்கிறது, எல்லாம் அல்லாஹுவால் நடக்கிறது, அல்லாஹுவால் தான் இது நடத்தப்பட்டது என்ற அந்த நிலைமைக்கு வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் எழுபதாயிரம் நபர்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எழுபதாயிரம் நபர்கள் என்ற அந்த கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு செல்வார் என்று சொன்னபோது சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே நாம இருக்கலாம், அவராக இருக்கலாம் என்று பேசிக் கொண்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த தன்மை உலகத்திலே தேடி பார்த்தாலும் கூட கிடைப்பது ரொம்ப ரொம்ப கடினம். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் அறவே கிடையாது. அன்றைய காலகட்டத்திலே சஹாபாக்களுடைய காலகட்டத்தில், அதற்கு அடுத்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்களுடைய அந்த பழக்கங்களை வைத்து பார்த்தால் தேடி கண்டுபிடித்து விடலாம். முழுமையாக அல்லாஹ்வை நம்பியிருந்தார்கள், அல்லாஹ் மீது எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் வாழ்ந்திருந்தார்கள். எனவே அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதாக அந்த புகாரில் சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபிலே பார்க்கிறோம். இந்த ஹதீஸிலே இது எப்போது நடந்தது என்று சொன்னால், மேராஜோட இரவினுடைய அந்த ஒரு பகுதியில் நடந்த ஒரு பகுதி தான் இது. மேராஜ் இரவுக்கு சென்றார்கள். அந்த நேரத்திலே அந்த சமுதாய மக்களை எல்லாம் பார்த்து இவர்களாக இருக்கலாம் அவர்களாக இருக்கலாம் என்று கேட்டபோது கடைசியிலே இந்த சமுதாய மக்களை காட்டி, இவர்கள் தான் உங்களுடைய சமுதாய மக்கள், இவர்களிலே எழுபதாயிரம் நபர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள். அந்த பாக்கியத்தை நாம் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கடைசியிலே சொல்லப்பட்ட அந்த தன்மை நம்மிடத்திலே இருக்கிறதா என்று கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ கஷ்டங்கள் சிரமங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது, பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நம்பிக்கை வைத்துக் கொண்டு நம்முடைய காரண காரியங்களை நடைமுறைப்படுத்துகிறோமா, அல்லது மாற்று வழியை தேடி அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாம் அலைகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். ஓதி பார்க்க வேண்டும் என்று சொன்ன அந்த முதல் விஷயத்தை கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய முதல் சூரா, முதல் அத்தியாயம். அந்த சூராவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அதிலே ஒரு பெயர் என்ன என்று சொன்னால் சூரத்து ஷாஃபி.
சூரத்துல் ஃபாத்திஹா என்பது குர்ஆனிலே இப்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய பெயர். அதற்கு பல பெயர்களிலே ஒரு பெயர் சூரத்து ஷாஃபி. ஷாஃபி என்று சொன்னால் ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என்ன எண்ணத்தோடு அந்த சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதுகிறாரோ அவருக்கு அதற்கேற்ப அந்த சூரா பலனளிக்கும் என்று சொன்னார்கள். அல்ஹம்து சூராவை நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோயை கவனத்தில் வைத்துக் கொண்டு, அது எந்த நோயாக இருக்கட்டும், சூரத்து ஷாஃபி என்று பொதுவாகத்தான் அந்த சூறாவுக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோய்க்கு ஓத வேண்டும், அந்த நோய்க்கு ஓத வேண்டும் என்ற வரைமுறைகள் கிடையாது. நமக்கு எந்த நோய் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதை நாம் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள், கண்டிப்பாக இதை ஓதுவதன் காரணமாக நம்முடைய இந்த உடல் நோய் தீரும், இந்த உடல் நோயை அல்லாஹ் தஆலா குணமாக்குவான் என்ற நம்பிக்கையோடு நாம் ஓதினால் அதனுடைய பலனை நாம் பெறலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸ் புகாரி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சில சஹாபாக்கள் பயணத்தை முடித்து வந்து இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மக்களிலே ஒருவருக்கு தேள் கடித்து விட்டது. அப்போது அங்கு இருக்கக்கூடிய அந்த வீட்டை சார்ந்த பெண்மணி வேகமாக ஓடி வந்து, உங்களிலே யாராவது ஓதிவிடக்கூடியவர் இருக்கிறாரா? என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு தேள் கொட்டி விட்டது, அதை ஓதி பார்க்கக்கூடியவர் யாராவது இருக்கிறார் என்று கேட்டபோது ஒரு நபி தோழர் சென்று அல்ஹம்து சூராவைத்தான் ஓதினார். நன்றாக கவனிக்க வேண்டும், அல்ஹம்து சூராவைத்தான் ஓதினார்கள். நாம் பல தடவை ஓதுகிறோம், தொழுகையிலே ஓதுகிறோம், இன்ன பிற நேரங்களிலே ஓதுகிறோம். அந்த அல்ஹம்து சூராவை ஓதி தேள்கடி கொட்டியவருக்கு ஓதி விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டான். அதற்கு அன்பளிப்பாக சில ஆடுகளை கொடுத்தார். அந்த ஆடுகளை வாங்கிவிட்டு வருகிறார். பல சஹாபாக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லித்தரவே இல்லையே, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டபோது அந்த சஹாபி எதுவுமே சொல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சென்று பேசிக் கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி இடத்திலே வந்து விவரத்தை சொல்லுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நடந்தது, எனக்கு ஒரு பங்கு கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஆடுகளை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்களே, அந்த ஆடுகளில் இருந்து எனக்கு ஒரு பங்கு கொடுங்கள். அப்படி என்றால் என்ன? ஓதி பார்ப்பது கூடும். நீங்கள் என்ன சூறாவை ஓதினீர்கள்? அல்ஹம்து சூறாவை ஓதினேன். அப்படியா, அதற்கேற்ப அவருக்கு ஆரோக்கியம் கிடைத்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ ஓதி பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. இப்படி சில சூறாக்களை சில துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், நாம் செய்யலாம். அதற்கு அப்பாற்பட்டு சமூகத்தில் இன்று நாம் பார்க்கக்கூடிய நிலைமையிலே ஒன்று, நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக வேண்டிதான், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. எனக்கு ஒரு நோய் இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தில் பல பிரச்சனை இருக்கிறது, என்னுடைய தொழிலிலே பல விதமான நெருக்கடி இருக்கிறது, வருமானம் இல்லை, பரக்கத்தில்லை, காசு பணம் இல்லை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அப்ப இதற்கு மாற்று தீர்வு என்ன என்று அந்த சம்பந்தப்பட்ட மக்கள் யோசிக்கிறார்கள். யாரோ ஒருவர் வந்து சொல்லுகிறார், இந்த மாதிரி ஒருவர் இருக்கிறார், இந்த ஊரிலே ஒருவர் இருக்கிறார், அவரை சென்று பாருங்கள் என்று சொன்ன போது அவரிடத்திலே சென்று பார்க்கிறார்கள். அவர் சில வழிமுறைகளை சொல்லுகிறார். எது? மார்க்கத்திலே சொல்லப்படாத வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்களே, இந்த அல்ஹம் சூரா ஓதுங்கள், அதே போல குர்ஆனிலே சில வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, குல்லாவது பிறப்பில் பல குல்லாவது பிறப்பின் நாஸ், இது போன்ற சூறாக்கள் எல்லாம் இருக்கிறது. சிலர்கள் சொல்லுகிறார்கள், பலர்கள் சொல்வதில்லை. யாரோ தன்னிடத்திலே வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார், ஒரு பிரச்சனைக்கு தீர்வை எதிர்பார்க்கிறார். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உங்களுக்கு இதை செய்ய வேண்டும், அதை கழிக்க வேண்டும், இதை கழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய தொகையை அவரிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒரு பத்தாயிரம் கொடுங்கள், ஒரு இருபதாயிரம் கொடுங்கள், உங்களுடைய வீட்டில் வந்து நாங்கள் ஓதி பார்க்க வேண்டும். இப்படி ஓதி பார்க்கிறார்களே, அது மார்க்கத்திலே கொஞ்சம் கூட அனுமதி கிடையாது. எப்படி ஓதி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், முட்டையை கொண்டு வாருங்கள், எலுமிச்சம்பழத்தை கொண்டு வாருங்கள், தேங்காவை கொண்டு வாருங்கள், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது நீங்கள் எந்த குர்ஆனிலே தேடி பார்த்தாலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது, எந்த ஹதீஸ்லே தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, சஹாபா பெருமக்கூடிய அந்த வாழ்க்கை வரலாறை தேடி அலசி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. யாருடைய வாழ்க்கையிலையும் தேங்காவை கொண்டு வாருங்கள், எலுமிச்சம்பழத்தை கொண்டு வாருங்கள், முட்டையை கொண்டு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை தீர்வதற்கு மார்க்கத்திலே வழிமுறை சொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் இல்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இதை செய்து அதை செய்து அப்படி செய்து இப்படி செய்து நம்முடைய காரியத்தை, நம்முடைய கஷ்டத்தை நீக்கிவிடலாம் என்று பார்க்கிறார்கள். ஆனால் அது நீங்காது, அது இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இந்த ஹதீஸிலே மேராஜுடைய இரவிலே சொல்கிறார்கள். என்னுடைய சமுதாய மக்களிலே எழுபதாயிரம் அவர்கள் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் செல்வார்களே, அவர்கள் யாரு தெரியுமா? வலா யஸ்தர்கூன், ஓதி பார்க்க மாட்டார்கள். எப்படி இப்படி ஓதி பார்க்க மாட்டார்கள் என்ற விளக்கத்தை நாம் இதிலே தெரிந்து கொள்ளலாம். பறவை ஜோசியம் அன்றைய காலகட்டத்தில் எப்படி இருந்தது என்று சொன்னால், யாராவது வெளியூருக்கு சென்றால், அரபு மக்களிடத்தில் இருந்த ஒரு பழக்கம், வெளியூருக்கு சென்றால் ஒரு பறவையை பறக்க விடுவார்கள். அது வலதுபுறமாக சென்றால் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், இடதுபுறமாக சென்றால் பயணத்தை ரத்து செய்ய வேண்டும், பயணம் செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைமை அன்றைய மக்களிடத்தில் இருந்தது. இப்படியெல்லாம் மார்க்கத்தில் இல்லை. இது நம்முடைய காலகட்டத்திலே வேறு வேறு வழிமுறைகளிலே இருக்கிறது. இது சுருக்கமாக மார்க்கத்தில் இல்லாத வழிமுறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டாலும் கூட, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த ஜோசியம் பார்ப்பது என்பது பல வகையிலே வந்துவிட்டது. கிளி ஜோசியமோ, பறவை ஜோசியமோ, அல்லது வேறு வேறு இடங்களிலே சென்று பார்க்கக்கூடிய அந்த ஜோசியமோ, எதுவாக இருந்தாலும் நம்முடைய மார்க்கத்திலே சொல்லப்படாத ஒன்று. நாம் எதற்காக செல்கிறோம்? என்னுடைய கஷ்டம் தீங்க நீங்க வேண்டும், என்னுடைய சிரமம் நீங்க வேண்டும். ஆனால் இந்த வழிமுறை எடுத்துக்கொண்டு நாம் சென்றால் ஒரு காலம் தீங்காது. அதற்கு என்ன வழிமுறை? அல்லாஹ்வில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியிலே சொல்கிறார்கள். அடுத்ததாக சொல்லப்பட்டது, அன்றைய காலகட்டத்திலே உடம்பிலே நோய் ஏற்பட்டால் அந்த நோயை குணமாக்குவதற்கு ஒரு மருத்துவ முறை அன்றைய காலகட்டத்திலே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே, முந்தைய காலகட்டங்களிலே பலவிதமான நடைமுறைகள் இருந்திருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே ஒருவருக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டது என்று சொன்னால், உடம்பிலே ரத்தம் வந்தது என்று சொன்னால், அந்த பாயை எரித்து அதில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை மருத்துவமாக மேற்கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்தது. நம்முடைய காலகட்டத்திலே, முந்தைய காலகட்டத்திலே கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தால், தேடி கண்டுபிடித்து பார்த்தால் ஏதோ ஒரு மருத்துவ முறைகள் இருக்கும். சிலர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பானையில் இருக்கக்கூடிய கறியை எடுத்து தடவுவார்கள். ரத்தம் வந்தது என்று சொன்னால் அதை தடவினால் சரியாகிவிடும். சிலர் மூக்கு பொடி எடுத்து போடுவார்கள். இப்படியெல்லாம் இது முந்தைய காலகட்டத்தில் இருந்த நடைமுறை. இது இன்றைய காலகட்டத்திலே கூடா என்று சொல்லக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. இதைத்தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. இப்படி செய்தால் குணமாகிவிடும். அதாவது உடம்பில் ஏதாவது வெட்டுக்காயம் ஏற்பட்டாலோ அல்லது விஷக்கடி ஏற்பட்டாலோ, நம்முடைய காலகட்டத்தில் அது இருந்திருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கெல்லாம் அது தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. வயல்வெளிகளிலே விவசாயம் செய்யக்கூடியவர்கள், இன்ன பிற அந்த தோப்புத்துறைகளிலே விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு ஏதாவது பாம்பு கடித்தாலோ தேள் கடித்தாலோ அந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய முதல் சிகிச்சை என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு தீயை பற்ற வைத்து அந்த கடித்த இடத்திலே வைத்து அதை எரித்து விடுவார்கள், விஷக்கடி ஏறாது என்பதற்காக வேண்டி. இதுதான் அன்றைய காலகட்டத்திலே இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்து விட்டார்கள். ஆக அந்த ஹதீஸினுடைய சுருக்கம், சாராம்சம் என்ன என்று சொன்னால், ஓதி பார்க்க மாட்டார்கள், முறையற்ற முறையில் ஓதி பார்க்க மாட்டார்கள். அதே போல பறவை ஜோசியம் போன்ற இன்ன பிற அந்த மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட அந்த முறைகளை கையாள மாட்டார்கள். சரியான மருத்துவ முறை இல்லாத மற்ற முறையை மருத்துவ முறையை கையாள மாட்டார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பார்கள். இந்த விஷயம்தான் நாம் இப்போது கவனத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த நேரத்திலே அதை தீர்ப்பதற்காக வேண்டி மார்க்கத்துக்கு முரணான, மார்க்கத்திலே சொல்லப்படாத, அல்லாஹ்வும் ரசூலும் காட்டித்தராத அந்த வழிமுறைகளை கையாளுவதை விட்டுவிட்டு முழுமையான முறையிலே அதற்கு மருத்துவ சிகிச்சை என்ன இருக்கிறது, அல்லது எந்த வழிமுறையை கையாண்டால் அல்லாஹ் அந்த கஷ்டத்தை நீக்குவான் என்பதை சரியான முறையை தெரிந்து கொண்டு அல்லாஹ் மீது முதலாவது நம்பிக்கை வைத்து, யா அல்லாஹ், நீ தான் இந்த கஷ்டத்தை கொடுத்தாய், நீ தான் இந்த சிரமத்தை கொடுத்தாய், நீ தான் இந்த பாதிப்பை கொடுத்தாய், நீ தான் நீக்கி வைக்க வேண்டும் என்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ்வை நோக்கி இருகரம் ஏந்தி நாம் துவா செய்தாலே அதிலே பாதி அளவு குறைந்து விடும். அதற்கு பின்னால் நாம் ஒவ்வொரு நல்ல வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா அதை முழுவதுமாக நமக்கு நீக்கி விடுவான் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன நேரத்திலே உக்காசா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், கேள்வி கணக்கு இல்லாமல் எழுபதாயிரம் நபர்கள் என்னுடைய சமுதாய மக்கத்திலே சொர்க்கத்துக்கு செல்வார் என்று சொன்ன போது, யா ரசூலல்லாஹ், அந்த எழுபதாயிரம் நபர்களிலே நானும் ஒருவனாக இருக்க வேண்டும், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொன்னபோது நீங்களும் ஒருவர் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உக்காசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய நபி தோழர் முந்திக் கொள்கிறார்கள். அதை பார்த்து இன்னொரு நபி தோழர், யா ரசூலல்லாஹ், அந்த எழுபதாயிரம் நபர்களிலே கேள்வி கணக்கு இல்லாமல் செல்வா என்று சொன்னார் சொன்னீர்களே, உக்காசாவுக்கு அந்த துவா செய்தீர்களே, அதுபோல எனக்கும் துவா செய்யுங்கள். சபக்கக்க உக்காசா, உக்காசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உங்களை விட முந்தி விட்டார்கள். நன்மை செய்வதிலே உங்களை விட முந்தி விட்டார்கள். இப்ப நன்மை என்று தெரிந்தால், மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறைப்படி இது நன்மை என்று உங்களுக்கு தெரிந்தால் அதை தாமதப்படுத்தாதீர்கள், பிற்படுத்தாதீர்கள். பிறகு செய்யலாம், அப்போது செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் என்ற அந்த எண்ணத்தை கொள்ளாதீர்கள். உடனே அதை செய்வதற்கு நீங்கள் முன்வாருங்கள் என்ற ஒரு செய்தியும் இந்த நபிமொழியிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய காலங்களிலே அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொண்டு அவனை சார்ந்து அவனிடத்திலே உதவி தேடக்கூடிய மக்களாக இருப்பதோடு அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த வழிமுறையை பற்றி பிடித்துக் கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.